Hi, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா nethilimeen குழம்பும் பாறை மீன் வறுவலும் தாங்க செய்ய போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்த்து சேம் அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாறை மீன் வந்துட்டு ஒரு கிலோ கிட்ட வாங்கியிருக்கேங்க. nethilimeen வந்து ஒரு 100 ருபீஸ் தான் வாங்கியிருக்கேன். எல்லாமே பெங்களூர் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ரேட் வைஸ் தாங்க. ஈவன் மத்தி மீன் கூட பார்த்திங்கன்னா கேஜி வந்து 550 தான் இங்கே. ஸோ இந்த ரெண்டுமே இன்றைக்கி வாங்கியிருக்கேன். நல்லா கல்லுப்பு மஞ்சள் போட்டு நான் கலக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறி வரட்டுங்க. அப்போ தான் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா போகும். இந்த கல்லுப்பு மஞ்சள் போடும்போது கொஞ்சம் வாடையும் இல்லாமல் இருக்கும். ஸோ நான் கலந்து வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய்ங்க. என்னெல்லாம் வறுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வர தனியா, ஜீரகம், குருமிளகு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அப்புறம் சோம்பு, அப்புறம் கசகசா, வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்து வச்சு வறுத்து வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வெந்தயமும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சுட்டு கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, புளிப்புக்கு ஏற்ற தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் வேண்டாம். தேங்காய் போட்டால் மறாத நாள் சீக்கிரம் கெட்டுடும். அதனால் அளவாக தேங்காய், அதையும் எண்ணெயில் வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ஆற வச்சு நான் அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். மீன் பாருங்கள், சூப்பராக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாறை மீன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா க்ளீனாக அழுக்கெல்லாம் போயிடுச்சு. அண்ட் then வந்து நெத்திலி மீனையும் கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நெத்திலி மீன் வந்து நம்ம குழம்பு செஞ்சிடலாம். பாறை மீனை வந்துட்டு நம்ம பொரிக்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து குழம்பு தாளித்து விட்டேன். கடாயில் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டெல்லாம் நான் எப்போவுமே கொஞ்சம் எண்ணெயில் நம்ம பூண்டு சேர்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து அந்த மசாலாலாம் சேர்த்து மாங்காய் கட் பண்ணி போட்டேன். மாங்காய் பாருங்கள், கலர் மாறி வந்திருக்கு, வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக நான் புளி ஊற்றிருக்கேங்க. கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம நெத்திலி மீனை சேர்த்துட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னாலே சீக்கிரமாக வந்துடும். இப்போ இந்த பாறை மீனுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு 4-5 சின்ன வெங்காயம், நான் வந்து 1 கேஜிக்கு சொல்கிறேன். கொஞ்சமாக ஒரு ஆஃப் தக்காளி போட்டுக்கோங்க. ஜீரகம், கொஞ்சம் குருமிளகு, சோம்புங்க. கூடவே வந்து நம்ம ஊற வச்ச வரமிளகாயை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாமே போட்டு நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் எதுவுமே வேணாங்க. இது மாத்திரமே நம்ம நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து பொரிச்சிட்டோம்னா ரொம்ப சூப்பராக அருமையாக வரும். ஸோ குழம்பு ஒரு சைடில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் மசாலாலாம் எடுத்து வச்சிட்டேன். இந்த மாதிரி நாங்கள் வீட்லேயே வந்துட்டு இந்த பொடி மசாலா இதெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சோம்னா உடம்புக்கும் ஒன்றும் பண்ணாது. சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப திம்முன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வராது. ஸோ இந்த நான் சொன்ன ரெசிபீஸ்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீன் பொரிச்சிடலாம் வாங்க.
நல்லா ஊறி வந்துடுச்சுங்க மீன். ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே வச்சுருந்துட்டேன். பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு மீன் பொரிச்சிட்டேங்க. சாப்பாடு அண்டு வந்து nethilimeen குழம்பு, பாறை மீன் வறுவல் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல் கண்டென்ட் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிடச்சிருந்தா கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட Kadandhu Pogalaam YouTube சேனலில் டெய்லியுமே 6:30 மணிக்கு நம்ம லைவ் வரோம். ரெசிபிஸ் பற்றியும் பேசலாம், ஜென்ரல் நாலேஜ் பற்றியும் பேசலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.